ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் நண்பர்களே, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் இப்போ எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கிறேங்க. கண்ணுக்குட்டி பாருங்கள். சரி, அடுத்தது நம்ம விஷயத்துக்கு வருவோங்க. என்ன சொல்ல வர்றேன்னா, அவுத்துடுறேன். அவுத்துடலான்னு பார்த்தா இது எங்கேயும் அவுக்குறக்க விட மாட்டேங்குதுங்க. இந்த கண்ணுக்குட்டி நம்மளையவே சுற்றுது. நில்லு சாமி, நில்லு சாமி, ஏய், நம்மளையவே துரத்துதுங்க. ஏய், எங் எங்கேங்க அவுக்குறக்க விட மாட்டேங்குதுங்க இந்த கண்ணுக்குட்டி. நமக்கு அந்த கை தவுக்குறக்கு விட மாட்டேங்குது. அவுத்தரலாங்க. கம்முன்னு பாய், அவுக்கருக்கு போகிறேங்க. எங்கேயும் கட்டி வச்சிருக்கிறாங்க, அவுக்கும் முடிய மாட்டேங்குது. நம்ம ஒரு ஆம்பளையான்னு நம்மளை பார்த்து அவங்க கேட்டாங்க. அதுக்கு வேண்டியே இப்போ நான் அவுக்குறேன். டேய் கம்முன்னு. என்னங்க டைட்டாக இருக்குது. இப்படியா அவுத்துட்டேங்க. முட்டுறக்கே வர்ற மாதிரி இருந்துச்சு. அது ஓடுதுங்க, இழுத்துட்டு ஓடுதுங்க நம்மளைய. மெதுவா மெதுவா மே, ஏய் வா வா, முட்டுறக்கே வருதுங்க. வா, நட நட, ஓடுதுங்க, இழுத்துட்டு ஓடுதுங்க. விட்டுறதுங்களா? எங்கேயும் ஓடுதுங்க. ஐயோ, நம்மளை இழுத்து வீசிட மாட்டிருக்குது. போ போ. ஸோ பாருங்க எப்படி ஓடுதுன்னு. ஓடிருச்சு, வந்துருச்சுங்களா? அம்மாவும் பிள்ளைய எப்படி பிரித்தா எப்படி இதாக இருக்குமோ அது மாதிரி அம்மா முன்னாடியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பாருங்க, கத்துது பாருங்க, மூச்சு வாங்குதுடா. ம், இதுங்களா அதுங்களா?
ஆ?
இதுங்களா அதுங்களா?
இதுதான் இதுதான்
இப்போ ஓடி வந்தது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதுங்க.
உன்னை பார்த்து பயந்து
என்னை பார்த்து பயந்துருச்சா?
நீ என்ன அங்க குத்த வைக்கிற நாட்டுக்கு பண்ணிட்டு
இப்ப எங்களையெல்லாம் போய் என்ன இழுக்குதா?
நீங்கள் உங்களுக்கு பழக்கமாயிருச்சு. ம், குடிக்குது பாருங்க.
பசிக்குதே இவ்வளோ ஓட்டம் என்னமாங்க, நம்மளுக்கு எப்படி பசிக்குது?
ஆ ஆ அதுக்கெல்லாம் இல்லை,
ஆ
வெயில் இல்லை.
வெயில் சரியான வெயில்.
அது பாரு நெகிழ் நிற்கிறது விட்டுட்டு எங்கே நிற்கிறது? குடி குடி,
ம் குடிமா, குடி குடி. கொஞ்சம் ஊற்றுங்க, ஊற்றுனா தானே குடிக்கு.
அதே போதும்.
அதே போதுங்களா? ம் ம் நான் அதுன்னு நினச்சிட்டு வந்தேங்க. ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. ஓடி வந்த ஸ்பீடு சரியான ஸ்பீடுங்க.
இதெல்லாம்
முடு சாயங்காலம்.
ம்
ஏய் வாழைக்காய் திங்கிட்டு போகுது.
வாழைக்காய் திங்க.
வாழைக்காய் மனுஷனிவே கடிச்சு போடு. வாழைக்காய் வாழைக்காய் என்ன உயிர் மாடுகள்.
ஆ நல்லா ஜல்லிக்கட்டு காளையாட்ட. ம் வா ஆட
ಯಾಕೆ ಇದು ಹಾಕಮ್ಮ ಇಲ್ಲ ಅಲ್ಲಿ?
வா.
மோருக்கு மட்டும் அந்த ಮಾಡಿ
ம் பழக்கமாயிருச்சு ஒரு வழியாக.
அது கிளை சோடி எம்மன முக்க முக்க கை.
சரி சரி, பழக்கமாயிருச்சு பாருங்க. ம்
ஆ அறுத்து போட முடியறதில்ல. அங்கே இல்லை அறுக்கிறதுக்கு.
ம்
மாடு வாங்கி பக்கம் பக்கம் செஞ்சாங்க.
பசி ஓவராக இருக்க மாட்டிருக்குது.
இது பாரு எப்படி திங்குதுங்க.
யோகம் அவரு.
வச்சா அது பூரா தின்னு போடு, கொஞ்ச நேரத்தில் தின்னு போடு.
அதையும் மட்டும் ஏன் வெயில கட்டிட்டீங்க?
அதை பாரு நெகிழ் அங்கே இருக்கு, நிற்க வேண்டியதுன்னு போய்
நீங்கள் தான் பிடிச்ச அந்த பக்கம் இழுக்கணும்.
சாடையில் கட்டல, சாடக்குள்ள இருக்க வராது.
ம் ம் இது அம்மா, இது புள்ள. ரெண்டும் பக்கம் பக்கமாக இருந்தால் ஒன்றும் செய்யாதுங்க. நம்மளை மாதிரி அது ரெண்டும் பார்த்துட்டே இருக்குங்க. நம்ம எப்படி தாயோட நான் அப்பப்போ இருக்கணும்னு ஆசைப்பட்றோம், அம்மாவை போய் பார்க்கணும். அதே மாதிரி கொஞ்ச நேரம் பிரிஞ்சிருந்தாலும் அது பயங்கர சேட்டை பண்ணும். ம் பார்க்குதுங்க. ம் சரிடா, சரி சரி, வா வா. பழகிருச்சுங்க இப்போ நம்ம கூட நல்லா.
போகலையா?
போகிறேங்க.
யாரோ ஒருத்தர் கூப்பிடுவாங்க போ.